காதல் தொடர்பு காரணமா ஒரு படுகொலை சம்பவமும் திருட்டு சம்பவமும் பதிவாகியிருக்கு. இந்த ரெண்டையும் கேள்விப்படுற நேரத்தில் இப்படியெல்லாம் யோசிக்கிறாங்களான்னு சொல்லி நாங்க சிந்திக்கிற அளவுக்கு இந்த ரெண்டு சம்பவங்களும் நடந்திருக்கு. இதே நேரம் யாழ்ப்பாணத்துல பதினேழு வயதான சிறுமியொருத்தர் உட்பட மூன்று பேர் கைது செய்யப்பட்டிருக்கிற இன்னும் ஒரு சம்பவமும் பதிவாகியிருக்கு. இது என்னன்றதை இந்த காணொலியில பார்க்கலாம். வணக்கம், நான் கிருஷாந்த் ராஜ். களனி பாதனிய பிரதேசத்தில் இருக்கிற ஒரு வசதியான வீட்டில் திருட்டு சம்பவம் நடக்குது. அந்த வீட்டில் ரகசியமான முறையில் மறைச்சு வைக்கப்பட்டிருந்த ஒரு கோடி ரூபாய் பெறுமதியான தங்க ஆபரணங்கள் ஒரு நாளில் திருடப்படுது. இது சம்பந்தமா அந்த வீட்டினுடைய உரிமையாளர் போலீஸ் நிலையத்தில் போய் முறைப்பாடு செய்கிறார். அந்த வீட்டில் இந்த சம்பவம் நடந்த நேரத்தில் தன்னோட பிள்ளை மட்டும்தான் இருந்தது, இருபது வயதான யுவதி இருந்தது. திருட வந்தவன் ஜன்னலை உடைச்சி வீட்டை ரகசியமாக நாங்கள் மறைச்சு வச்சிருந்த ஒரு கோடி ரூபாய் பெறுமதியான தங்க ஆபரணத்தை திருடி போயிருக்கிறான். பிள்ளையுடைய கைகள் வாய்கள் எல்லாம் கட்டப்பட்டு எதுவுமே செய்ய முடியாத அளவுக்கு தான் இந்த சம்பவம் நடந்திருக்கு. நாங்கள் அந்த நேரத்தில் வீட்டில் இருக்கலன்னு சொல்லி இந்த முறைப்பாட்டில் பதிவு செய்யப்படுது. அதுக்கு பிறகு எடேரமுல்ல போலீஸ் என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால் இந்த தகவல்களை பெற்றுக்கொண்டு நேரடியாக அந்த வீட்டுக்கு போய் விசாரணை நடத்துறதுக்கு ஆரம்பிக்கிறாங்க. ஒரு ஸ்டூல் மாதிரி, மரத்தில் தயாரிக்கப்பட்ட ஸ்டூல் மாதிரி ஒரு கதிரை, குட்டி கதிரையில வந்து அந்த வீட்டினுடைய உரிமையாளர் ரகசியமான முறையில் யாருக்குமே தெரியாத மாதிரி தான் அந்த தங்க ஆபரணங்களை வந்து மறைச்சு வச்சிருக்கிறாரு. போலீஸுக்கே அதை பார்க்குற நேரத்தில் ஆச்சரியமா இருந்தது. இப்போ போலீஸ் விசாரிக்கும் போது ஜன்னல் கதவு ஜன்னலை உடைச்சி உள்ள வந்ததா முறைப்பாட்டில் பதிவு செய்யப்பட்டிருந்தாலும் போலீஸ் ஒரு விஷயத்தை கண்டுபிடிக்குது. இந்த ஜன்னல் வெளியிலிருந்து உடைக்கப்பட்ட மாதிரி இல்லை, உள்ள இருந்து தான் ஜன்னல் உடைக்கப்பட்டிருக்கின்றதை போலீஸ் கண்டுபிடிச்சிருந்தது. இதுக்கு பிறகு ஒரு சந்தேகம் வந்ததுக்கு பிறகு அந்த இருபது வயதான யுவதிட்ட கிட்டத்தட்ட மூன்று மணித்தியாலங்கள் போலீஸ் விசாரணை நடத்தப்படுது. இதுல நடந்த விஷயம் என்னன்றது வெளிச்சத்துக்கு வருது. தன்னுடைய காதலனோட சேர்ந்து அந்த இருபது வயதான யுவதி இந்த திருட்டு சம்பவத்தை திட்டமிட்டிருக்கிறான்றத ஒப்புதல் வாக்கு மூலமா சொல்றாங்க. அதுக்கு பிறகு அந்த இளைஞனும் வந்து போலீசால கைது செய்யப்பட்டிருக்கான். நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டதுக்கு பிறகு இப்ப ரெண்டு பேரும் அஞ்சாம் திகதி வரைக்கும் விளக்கமறியல்ல வைக்கப்பட்டிருக்கிறதா நேற்று செய்தி வெளி வந்திருந்தது. இதுல நடத்தப்பட்ட விசாரணையில இன்னும் சில விஷயங்கள் கண்டுபிடிக்கப்படுது. இந்த காதலனும் காதலியும் இணையத்துல இன்டர்நெட்ல நடக்கிற கேம்ஸ்ல வந்து அடிமையான நபர்கள். இந்த யுவதி மட்டும் இருபத்தி அஞ்சு லட்சம் ரூபாய் பணத்தை இந்த கேம்ஸ்ல இழந்திருக்கிறா என்ற விஷயத்தையும் போலீஸ் கண்டுபிடிச்சிருந்தது. இந்த ரெண்டு பேருமே இந்த மாதிரியான கேம்ஸுக்கு, இன்டர்நெட் கேம்ஸுக்கு அடிமையானவர்கள். அதை சமாளிக்கிறதுக்காக வீட்டில் மறைச்சு வைக்கப்பட்டிருந்த இந்த தங்காபரணங்கள் அடிக்கடி பல சந்தர்ப்பங்கள்ல திருடப்பட்டு அது அடகு வைக்கப்பட்டிருக்கு. கடைசியில இதை சமாளிக்கிறதுக்காக ரெண்டு பேரும் திட்டம் போட்டு மூடி மறைக்கிறதுக்கான ஒரு திட்டமா இந்த திருட்டு நாடகம் நடத்தப்பட்டிருக்கு. இதுல அந்த இளைஞன் வீட்டில இருந்து கிட்டத்தட்ட பதினெட்டு லட்சம் ரூபாய் பெறுமதியான ரெண்டு மோட்டார் பைக் பயன்படுத்தப்பட்டிருக்கு. இதுல பணம் கைப்பற்றப்பட்டிருந்தது, பெருந்தொகையான நகைகள், ஒரு தொகுதி நகைகள் கைப்பற்றப்பட்டிருந்தது. இந்த பணத்தை பயன்படுத்தி வாங்கின ஒரு கம்ப்யூட்டர் கண்டுபிடிக்கப்பட்டிருந்தது. இந்த பணம் இந்த மாதிரி விதங்கள்ல வந்து செலவு செய்யப்பட்டிருக்கின்ற விஷயத்தையும் போலீஸ் விசாரணைகள்ல கண்டுபிடிச்சிருந்தது. இதே நேரம் இந்த ரெண்டு பேருமே வந்து இந்த சம்பவத்தை மூடி மறைக்கிறதுக்கு ஒரு நோட்புக்கை எடுத்து திட்டம் தீட்டி இருக்கிறாங்க. அந்த நோட்புக்ல வந்து எழுதப்பட்டிருக்குன்னு சொன்னா, காதலியுடைய வீட்டு திருட்டு என்ற ஒரு டைட்டில் போடப்பட்டு அந்த நோட்புக்கில் வந்து இந்த வழியால போகலாம், இந்த வழியால வெளியில வரலாம், இந்த நேரத்துல தான் இதை செய்யணும், இதை எப்படி நடத்தலாம்னு சொல்லி திட்டம் போட்டு ஒரு வரைபடம் கூட போடப்பட்டிருக்கிற ஒரு நோட்புக்கும் போலீசால கண்டுபிடிக்கப்பட்டிருந்தது. இந்த ரெண்டு பேரும் கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்துல முன்னிலைப்படுத்தப்பட்டிருக்கிறாங்க. ரெண்டாவது சம்பவம் இரத்தினபுரி எலபாத்த பிரதேசத்துல வந்து பதிவாகுது. ஒரு இருபத்தி எட்டு வயதான இருபத்தி ஒன்பது வயதான யுவதி படுகொலை செய்யப்பட்டிருக்கிற சம்பவம் நடந்திருக்கு. வழக்கம் போல இந்த யுவதி வந்து களனி பல்கலைக்கழகத்தினுடைய பட்டதாரி என்று சொல்லியும் சொல்லப்படுது, மாணவி என்று சொல்லியும் சொல்லப்படுது. வழக்கம் போல தன்னுடைய வீட்டுல சமையல் அறையில உணவு தயாரிச்சு கொண்டிருந்த சந்தர்ப்பத்துல வீட்டுக்கு பின்னால யாருமே இல்லாத சந்தர்ப்பத்துல வந்து ஒரு மர்ம நபர், ஒரு இளைஞன் பின்னால வந்து கழுத்தை வெட்டி கழுத்துல குத்தி அந்த யுவதியை படுகொலை செய்திருக்கிற சம்பவம் பதிவாகி இருக்கு. உடனடியாகவே அந்த யுவதியுடைய உயிர் சம்பவ இடத்திலேயே காவு கொள்ளப்பட்டிருக்கு. உடனடியாகவே அந்த இடத்துக்கு வந்து யுவதியுடைய அப்பா வந்திருக்கிறார். அப்பா வந்ததும் அந்த நபர் வந்து அந்த கத்தியால குத்துன இளைஞன் அங்கிருந்து தப்பி ஓடி இருக்கிறான். ஆனா தப்பி ஓடுறதுக்கு முதல்ல இந்த படுகொலையை செய்ததும் உடனடியா அதே இடத்துல தானும் விஷம் அருந்தி உயிரிழக்கிறதுக்கு, தற்கொலை செய்து கொள்றதுக்கும் அந்த இளைஞன் முயற்சி எடுத்திருக்கிறான்ன்றது விசாரணைகள்ல தெரிய வந்திருந்தது. பிறகு அந்த அப்பா வந்ததுமே அந்த இளைஞன் அங்கிருந்து ஓடி இருக்கிறான். இன்னும் ஒரு வயல் பிரதேசத்துல விழுந்து கிடந்த மயங்கி கிடந்த சந்தர்ப்பத்துல பிரதேசவாசிகள் மீட்டு வைத்தியசாலையில அனுமதிக்கப்பட்டிருக்கிறாங்க. அந்த யுவதியிட உயிர் காவு கொள்ளப்பட்டிருக்கு. அந்த இளைஞன் உயிருக்கு போராடி கொண்டிருக்கிறதா தகவல்கள் வெளிவந்திருந்ததை பார்க்க முடிஞ்சது. ரெண்டு பேருக்கும் இடையிலான காதல் தொடர்பு, காதல் உறவு முறிஞ்சதுதான் இதுக்கான காரணம், இந்த படுகொலைக்கான காரணம் என்றதையும் போலீஸ் விசாரணைகள்ல கண்டுபிடிச்சு இருக்கு. இந்த மாதிரியான ஒரு சம்பவமும் பதிவாகி இருக்கு. இதே நேரம் யாழ்ப்பாணம் கோண்டாவில் பிரதேசத்துல பதினேழு வயதான சிறுமி ஒருத்தர் உட்பட மூன்று பேர் கைது செய்யப்பட்டிருக்கிற சம்பவம் பதிவாகி இருக்கு. ஒரு வீட்டை வாடகைக்கு பெற்றுக்கொண்டு பதினேழு வயதான சிறுமியையும் இன்னும் ஒரு யுவதியையும் பயன்படுத்தி, இன்னும் ஒரு பெண்ணையும் பயன்படுத்தி வேறொரு நபர் அந்த வீட்டுல அந்த வீட்டினுடைய உரிமையாளருக்கே தெரியாம ரகசியமான முறையில விபச்சார நடவடிக்கைகளை முன்னெடுத்திருக்கிறார் என்றது போலீசால கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. அந்த இடம் சுற்றி வளைக்கப்பட்டதுக்கு பிறகு அந்த விபச்சார நடவடிக்கையில் ஈடுபட்ட பதினேழு வயதான யுவதியையும் மற்ற பெண்ணையும் இந்த சம்பவத்தோட இதை ஏற்பாடு செய்து கொடுத்ததா சொல்லப்படுற மற்ற நபரும் மூன்று பேரும் கைது செய்யப்பட்டிருக்கிறாங்கன்னு சொல்லி போலீஸ் சொல்லி இருக்கிறதா சில ஊடகங்கள்ல வாசிக்க முடிஞ்சது. இந்த மாதிரியான சம்பவங்கள் யாழ்ப்பாணத்துல குறிப்பா வடபகுதியில வந்து தொடர்ச்சியா நடந்து வருது. கிளிநொச்சியில, முல்லைத்தீவு, வவுனியாவுல சில இடங்கள் சுற்றி வளைக்கப்பட்டிருந்தது. அண்மை காலமா இந்த மாதிரியான சம்பவங்கள் விபச்சார விடுதிகள் சுற்றி வளைக்கப்பட்டதும் நடக்குது. அதுல சில பெண்கள் வடபகுதியில சில பெண்கள் கைது செய்யப்பட்ட சம்பவங்களும் தொடர்ச்சியா நடந்து வருது. இதுக்கு பின்னால் இருக்கிற காரணம் என்னன்னு சொல்லி தேட வேண்டியது கட்டாயமானது. ஏன் இந்த மாதிரியான ஒரு விஷயம் நடக்குதுன்னு சொல்லி நாங்க தேட வேண்டியிருக்கு. இதே நேரம் வடபகுதியில இந்த பெண்கள் கைது செய்யப்படுறாங்கன்னு சொல்லி சொன்னாலும், செய்திகள் வெளிவந்தாலும் கூட இதுல தொடர்பு பட்டிருக்கிற பெண்கள் உண்மையிலேயே எந்த பிரதேசத்தை சேர்ந்தவர்கள், அவங்க ஏன் அந்த செயற்பாட்டை வந்து முன்னெடுக்கிறாங்கன்னு சொல்லியும் தேட வேண்டியிருக்கு. இதை நடத்துகிற நபர்கள் யார், வெளியில இருந்து யாராவது வந்து இந்த விபச்சார விடுதிகளை வந்து வடபகுதியில் நடத்துறாங்களான்ற ஒரு சந்தேகம் கூட இருக்கு. இதை பற்றியும் அரசியல்வாதிகள் கட்டாயம், சமூக செயற்பாட்டாளர்களும் அரசியல்வாதிகளும் சிந்திக்க வேண்டியது கட்டாயமானது. இதே நேரம் பாராளுமன்றம் அமைஞ்சிருக்கிற இடத்துலையும் கூட, பாராளுமன்றம் அந்த வளாகம் அமைஞ்சிருக்கிற அந்த பிரதேசத்துல வந்து இருபத்தி ரெண்டு பெண்கள் உட்பட முப்பத்தி மூன்று பேர் கைது செய்யப்பட்டிருக்கிற ஒரு சம்பவமும் நேற்று பதிவாகி இருக்கு. மசாஜ் நிலையம் என்ற பேர்ல விபச்சார விடுதி நடத்தப்பட்டிருக்கு. இதே மாதிரி செவ்வாய்க்கிழமையும் கூட ஒரு நீர்கொழும்பு பிரதேசத்திலையும் மசாஜ் நிலையம் என்ற பெயர்ல நடத்தப்பட்ட விபச்சார விடுதி ஒன்று சுற்றி வளைக்கப்பட்டிருக்கின்ற செய்தி வெளிவந்திருந்தது. அண்மைய சில நாட்களா இந்த மாதிரியான மசாஜ் நிலையங்கள் என்ற பெயர்ல நடத்தப்படுற விபச்சார விடுதிகள் சுற்றி வளைக்கப்பட்ட சம்பவங்கள் தொடர்ச்சியாக நடந்து கொண்டிருக்கு. இப்ப வேற ஏதாவது விசேடமான சுற்றி வளைப்பு தேடுதல் நடவடிக்கை முன்னெடுக்கப்படுதான்னு சொல்லி போலீசால எந்த விதமான அறிவிப்பும் வெளியிடப்படலை. ஆனா தொடர்ச்சியாக இந்த மாதிரியான கைது நடவடிக்கைகள் நடந்து கொண்டிருக்கு. சில நேரங்கள்ல ரகசியமான முறையில இது சம்பந்தமாகவும் அரசாங்கம் இல்லாட்டி போலீஸ் திணைக்களம் ஏதாவது நடவடிக்கை எடுத்திருக்க முடியும். சில நேரங்கள்ல கிளீன் ஸ்ரீலங்கா திட்டத்தினுடைய ஒரு அங்கமாகவும் இந்த சுற்றி வளைப்புகள் இருக்க முடியும். என்னென்னு தெரியாது. ஆனா இந்த மாதிரியான கைது நடவடிக்கைகள் தொடர்ச்சியா நடந்து கொண்டிருக்கு. வடபகுதியிலையும் இந்த மாதிரியான சம்பவங்கள் பதிவாகி கொண்டிருக்கு. இதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. இன்னும் ஒரு காணொலியில இன்னும் ஒரு தகவலோட சந்திக்கலாம். வணக்கம்.